kanniyakumari யில் உள்ள விவேகானந்தர் பாறையிலிருந்து பிரதமர் modi சூரிய நமஸ்காரம், கண்களை மூடி மனமுருக வேண்டுதல். நெற்றியில் திருநூறு பூசிக்கொண்டு கையில் ருத்ராஜ மாலையுடன் பிரதமர் modi தியானத்தை துவங்கியிருக்கிறார். நாடு முழுவதும் இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தல் ஐம்பத்தாறு தொகுதிகளுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இதற்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. இதனையடுத்து மூன்று நாள் பயணமாக தமிழகம் வருகை தந்திருக்கிறார் பிரதமர் modi. நேற்று மாலை டெல்லியிலிருந்து விமானம் மூலம் திருவனந்தபுரம் சென்ற அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் kanniyakumari வந்தடைந்தார். பகவதி அம்மனை தரிசித்துவிட்டு நேரடியாக கடலில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சென்று நேற்று இரவு அங்கு தங்கியிருந்தார். இன்றும் நாளையும் பிரதமர் modi அங்கேயே தியானத்தில் ஈடுபடவிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு திருவள்ளுவர் சிலையை பார்வையிட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமர் modi யின் வருகையை முன்னிட்டு kanniyakumari யில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதே சமயம் பிரதமர் modi தியானத்தில் ஈடுபடுவதன் மூலம் மீடியாக்களின் கவனம் அவர் மீது திரும்பும் எனவும், தேர்தல் விதிகளுக்கு இது எதிரானது என்பதால் அதனை தடை செய்ய வேண்டும் எனவும் congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. ஆனால் திட்டமிட்டபடி பிரதமர் modi இன்று தியானத்தில் ஈடுபட்டிருக்கிறார். பிரதமர் modi யை வரவேற்க மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் kanniyakumari செல்லவிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் அங்கு இருந்த பாஜக தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன் ஆகியோருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அது மட்டுமின்றி kanniyakumari வருகை தந்த பிரதமர் modi யை வரவேற்க பாஜக நிர்வாகிகள் யாரும் வரவேண்டாம் என்றும், பிரதமர் modi யின் தனிப்பட்ட தியான நிகழ்வை அரசியல் நிகழ்வாக மாற்றக்கூடாது எனவும் பாஜக தலைமை அறிவுறுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, பிரதமர் modi kanniyakumari க்கு செல்வது படப்பிடிப்புக்குத்தான் என ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் விமர்சித்திருக்கிறார். பிரதமர் modi kanniyakumari க்கு செல்வது தியானம் செய்ய அல்ல, ஷூட்டிங்குக்கு தான் எனவும், அப்படி உண்மையாகவே தியானம் செய்ய போவதாக இருந்தால் கேமரா இல்லாமல் தானே modi தியானம் செய்ய வேண்டும் எனவும் கடுமையான விமர்சனங்களை தேஜஸ்வி யாதவ் முன்வைத்திருக்கிறார். அதே போல மேற்கு வங்க மாநிலத்தின் முதல்வர் மம்தா பானர்ஜியும் தியானம் என்பது யாருனாலும் செய்யலாம், ஆனால் யாராவது தியானம் செய்யும்போது கேமராவை எடுத்துட்டு போவாங்களா, விதவிதமாக போட்டோ எடுப்பாங்களா? நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியாவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தியானம் அப்படிங்கிற பேர்ல ஏசி ரூம்ல போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு. modi யினுடைய இந்த செயல் குறித்து ஏன் பெருசா எந்த எதிர்க்கட்சிகளும் சொல்லவில்லை அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஒரு நோக்கத்துக்காக பரமாத்மாவால அனுப்பப்பட்ட கடவுள் அப்படின்னு அவரை அவரே சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறவர் ஏன் தியானம் பண்ணணும், மற்றவங்க தானே அவருக்காக தியானம் பண்ணணும் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் kanniyakumari யில் modi யினுடைய தியானத்தை எந்த தொலைக்காட்சியிலாவது ஒளிபரப்பினாங்க அப்படின்னா அது தேர்தல் நடத்தை விதிமீறல், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கண்டிப்பாக நான் புகார் அளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதே மாதிரி தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகையும் modi யினுடைய அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் அளிச்சிருந்த நிலையில எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னா நீதிமன்றத்துக்கும் போவேன் அப்படின்னு முன்னாடியும் சொல்லியிருந்தாரு. இப்படி பல்வேறு எதிர்ப்பலைகளுக்கு மத்தியில் தான் பிரதமர் modi அமைதியாக kanniyakumari யில இன்னைக்கு தியானம் செஞ்சுட்டு இருக்காரு. நாளைக்கும் இது தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.